வாக்குறுதிகளை வாரி இறைப்பது அரசியல் சாதனை அல்ல, அவற்றை நிறைவேற்ற தவறுவது தான் உண்மையான தோல்வி. அந்த தோல்வியின் சாட்சியாக திமுகவின் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தல் அறிவிப்புகள் உள்ளது. அதிமுக தொடர்ந்து போராடி தன் வாக்குறுதிகளை நிறைவேற்றி வருவதற்கு கடந்த கால வரலாறே சாட்சியாக உள்ளது. பல தேர்தல் அறிவிப்புகளை அதிமுக ஆட்சியில் இருந்தபோது செயல்படுத்தி மக்களின் நம்பிக்கையை பெற்றுள்ளது. மாறாக திமுக சாத்தியமில்லாத ஆசையை தூண்டும் வாக்குறுதிகளை வாரி இறைத்து கடைசியில் மக்களை ஏமாற்றுவதற்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தல் அறிவிப்புகளே எடுத்துக்காட்டாக உள்ளன. அதில் ஐநூற்று ஐந்து வாக்குறுதிகளில் பெரும்பாலானவை நிறைவேற்றப்படாமல் சில மட்டுமே செயல்படுத்தப்பட்டு மீதமுள்ளவை நிதி பற்றாக்குறை அல்லது மத்திய அரசு ஒத்துழைப்பின்மை போன்ற காரணங்களினால் கிடப்பில் போடப்பட்டு உள்ளன. இம்முறை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக அளிக்கும் வாக்குறுதிகளை நிறைவேற்றும் சாத்தியக்கூறு மிக அதிகம். ஏனெனில் எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசுடன் நல்லுறவு கொண்டு உள்ளார். இதனால் நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்று ஐம்பது நாட்களாக நீடிப்பது போன்ற திட்டங்களுக்கு பொருளாதார சிக்கல் ஏற்படாது. மத்திய உதவி கிடைக்கும். அதேபோல் குடும்ப அட்டைக்கு ஆண்டுக்கு மூன்று இலவச சிலிண்டர்கள் வழங்குவது, குலவிளக்கு திட்டத்தின் கீழ் குடும்ப தலைவிக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் அளிப்பது ஆகியவையும் மத்திய ஆதரவுடன் எளிதாக நிறைவேற்ற முடியும். ஒரு நிர்வாகத்திறன் மிக்க நல்லாட்சி வழங்க வேண்டும் என்ற உறுதியுடன் கூடிய தலைவர் தமிழகத்தை ஆளும் போது பொருளாதார வளர்ச்சி துரிதமடையும். மத்திய அரசின் நற்பெயரை பெற்று ஆட்சி அமையும் போது வெளிநாட்டு முதலீடுகள் பெருமளவு வரும். இதனால் தமிழகம் மேலும் வலுப்பெறும். இவ்வாறு கடந்த கால சாதனைகளும் தற்போதைய அரசியல் சூழலும் மத்திய உறவும் அதிமுகவின் வாக்குறுதிகள் நிறைவேறுவதற்கு வலுவான அடிப்படையாக அமைகின்றன. அதே நேரம் திமுகவின் வாக்குறுதிகள் பெரும்பாலும் வெறும் வாய் சவடாலாகவே இருந்து வருகின்றன.